மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடந்த ஒரு விஷயம் மக்களே. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் பக்கத்தில் வாலாந்தரை அப்படின்ற ரயில்வே கேட்டில் நடந்த ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேது எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, சேது எக்ஸ்பிரஸ் வந்து நேற்று நைட்டு எக்மோர்லேருந்து கிளம்பி வந்துட்டு இருந்திருக்கு. வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, வாலாந்தரை அப்படின்ற ரயில்வே கேட்டுக்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா, கேட்டு மூடப்படலை. வண்டியை வந்து லோக்கோ பைலட் வந்து அங்கேருந்தே நோட் பண்ணிட்டாரு, கேட் மூடப்படலை அப்படின்றத. ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா அவர் மெதுவாக இயக்கிட்டே வந்து கேட்டு பக்கத்தில் வந்து நிப்பாட்டிட்டு, அதுக்கப்புறம் அவர் இறங்கி போய் கேட் கீப்பர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி கேட்டை பூட்டுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை எடுத்து அதுக்கப்புறம் தான் யார் கேட் கீப்பர் வந்து ரயில்வே கேட்டை மூடியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நிறைய இன்கேஸ் வண்டி ஃபாஸ்ட்டாக வந்துருந்தால் நிறைய அதாவது காரு, பஸ்ஸு, பைக்கெலாம் கிராஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கு மக்களே. ஸோ ஜஸ்ட்டு மிஸ்ஸில் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வரதை பார்த்து நிப்பாட்டிட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா டிரைவரும் விரைந்து செயல்பட்டு அதை போய் வந்து இன்ஃபார்ம் பண்ணி கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ கேட் கீப்பர் கிட்ட கேட்கும்போது அவர் என்ன விளக்கம் அளிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கி டாக்கியில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கு, அதாவது தகவல் அப்படின்ற மாதிரி அவர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மக்களே. என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத இன்னும் கிளியராக வரல. வந்ததுமே நம்ம சேனலில் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன் மக்களே.